ஓம் சாய்ராம். என் அன்பு மகளே, நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய்? நீ எழுந்திரு முதலில். வா, என்னை நோக்கி மட்டும் உன்னுடைய செயல்களாகட்டும் சிந்தனைகளாகட்டும் இருக்கட்டும். இந்த சாயி உன்னோடு தானே இருப்பேன். கவலையே படாதே. அதிகாலையில் கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்திருக்கிறாய். அப்படி என்ன நடந்தது? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுமே. குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்கக்கூடாது. முதலில் அதை அகற்றிவிடு. இல்லைனா அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியையும் சீர்குலைத்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் உனக்கான அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த நேரம் உன் மனம் தெளிவடையணும். உன் சாயி உனக்கு வெளிச்சம் தருவேன். எப்படி என்று கேட்கிறாயா? உன் வேண்டுதல் ஒன்றை நிறைவேற்றி காண்பிக்கிறேன். உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுத்து விடாதே. அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. எழுந்திரு தங்கமே. உன் கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில்லை. நீ ஆசைப்படுவதில் கூட தப்பில்லை. அதற்கு நீ அடிமையாகாதவரை. எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. எப்போதும் மற்றவர்கள் உன்னை மாற்றவும் நீ விடக்கூடாது. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னை பார்க்க நான் வந்துள்ளேன். உன்னை பார்க்க, என் பிள்ளையை பார்க்க நான் வந்துள்ளேன். நீ இனி சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். அந்த நல்ல காலத்தில் விருப்பம் ஒன்று நிறைவேற்றி தரப்போகிறேன். கவலை இல்லாமல் இரு. பொறுமையும் நம்பிக்கையும் என் பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் தேடி வரும். சிரமத்தை பார்த்து தயவு செய்து பயந்து ஓடி ஒளியாதே. என் மீது பாரத்தை போடு. வரும் சிரமங்கள் எல்லாம் வந்த வேகத்திலேயே போய்விடும். என்னால் உன் நம்பிக்கையை திரும்ப கொடுக்க முடிஞ்சதுன்னா அதை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது உன்னோட கடமை. வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டு விடவே கூடாது. அதுலேயும் அந்த கடவுள் நமக்கு ஏதோ நல்லது செய்கிறாருன்னு நினச்சிக்கிடணும். நம்பிக்கை இருந்தால் உனக்கு அனைத்தும், உனக்கானது அனைத்தும் கிடைத்துவிடும். உன் சாயி சொல்வது எல்லாம் கேட்பாய் என்று நம்புகிறேன். நீ எதையெல்லாம் எவையெல்லாம் உன்னை வந்து சேரச் செய்ய போகிறது என்று உனக்கே தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் உனக்கானதை மட்டும்தான் உன் கையில் தரப்போகிறேன். எல்லாமே தெளிவு பெற்ற பின் உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலமாக மாறிவிடும். நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். என் பிள்ளைக்கான வெற்றியின் உச்சம் எப்போது என்பதைத்தான் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அனைத்திற்கும் தயார் செய்துவிட்டேன். ஆனாலும் காலகட்டம் இருக்கிறது. காலத்தின் கட்டாயத்தில் தான் எதுவும் நடக்கும். நடக்க முடியாதது கூட நடந்துவிடும். யாரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு நடந்துவிடும். ஒரு சில விஷயத்தில் நீ அடிபட்டுத்தான் எழணும். அடிபடாமல் எழ முடியாது. கீழே விழுபவர்கள் எப்படி விழுவார்கள்? ஒன்று யாரோ தள்ளி விடுவார்கள், இல்லை இடறி விழுவார்கள், இல்லை விழ வைப்பார்கள். இதில் ஏதாவது ஒன்று தானே. இதில் ஏதாவது ஒன்று நடக்கும். அதில் ஒன்று உனக்கு தெளிவு பிறக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த சாயியை நம்பினோர் கைவிடப்படார். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் முழுவதுமாக முடிவுக்கு வர உள்ளது. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலுமிருந்தும் நீ ஒட்டுமொத்தமாக வெளிவரப்போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல, உன்னை தொற்றிக் கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்தும் வெளிவரப்போகிறாய். ஏன்னா உனக்கு யோக காலம் பிறந்து விட்டது. உன் நம்பிக்கையை தளரும்படி செய்திகள் வந்தால் நீ தைரியமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில இடத்தில் நீ அடிமேல் அடிபட்டால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்பது கர்மா. ஸோ அந்த கர்மாவை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் நல்ல விதமாக மாற்றி அமைக்க என்னால் முடியும். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றத்தான் செய்யும். அதை பார்த்து நீ பயப்படக்கூடாது. ஏன்னா உன் கூட நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? நீ உன் தாயின் கையை பிடிக்கும்போது ஏதாவது பயப்படுவியா? உன் தந்தையின் அரவணைப்பில் இருக்கும்போது நீ பயப்படுவியா? இல்லையே. அதுபோல் தான் என்னை தாயும் தந்தையுமாக நினைச்சிக்கோ. உன்னிடத்தில் ஒன்று நடக்கலைன்னா அதை விட மேலான உயர்ந்த உயர்வான விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்று அர்த்தம். கவலையே படக்கூடாது. நேற்றைய இழப்புகளை மறந்துவிடு. நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதினை நம்பிக்கையோடு துவங்கு. நிச்சயம் உனக்கானது கிடைக்கும். நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு அரவணைக்க நான் இருக்கிறேன். அன்பை தர நான் இருக்கிறேன். நட்பு இல்லை என்று நினைக்கிறாயா? சொந்தம் இல்லை என்று நினைக்கிறாயா? உறவு இல்லை என்று ஏங்குகிறாயா? கவலையே படாதே. துவண்டு போகக்கூடாது. கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறிய பின் மனம் உடையும் என்று யோசிக்க மறக்கிறார்கள்.
தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு தங்கமே, கவலையே படாதே. உனக்கானதை உன் கையில் கொடுப்பேன். எந்தவித கலக்கமும் வேண்டாம். உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அது உனக்கு விடை தெரியாத கேள்வியாகத்தான் இருக்கும். எப்போதும் சிரிப்பவர்கள் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும். கவனத்தோடு இரு, பயப்படாதே. கவனமாக இரு என்றுதான் சொல்கிறேன், பயப்படக்கூடாது. ஏன்னா உன்னோடு நான் இருக்கிறேன். எச்சரிக்கையாக இருக்கணும். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது. உன் மனம் வேதனை அடைவதை நான் அறிவேன். சொல்வதை கேள், நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்வேன். என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்கள் அதில் பயணம் செய்யப் போகிறாய். 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப்போவது நான் மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் உன் சாயின் பார்வை உன் மீதே இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். நீ எனக்கு ஒருபடி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். அழக்கூடாது மகளே. உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன் சாயி உன்னட்டதான் இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன், உன்னோடு தான் வருவேன். உன்னை வெறுத்து விட்டார்களா? வெறுத்து விட்டால் என்ன? வெறுத்தால் என்ன? உனக்கு அவர்கள் மட்டுமா? எத்தனையோ உறவுகள் உன் அன்பினை தேடி வந்து கொண்டே இருக்கிறார்கள். உன் அன்பை நேசிக்கிறார்கள். உன்னுடைய உண்மையான அன்பு அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. அவர்களுக்காக செலவழி. தேவையில்லாத அன்பையும் உன்னை துச்சப்படுத்துபவர்களையும் எண்ணி கண்கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன் உனக்கு. எழுந்திரு. என் பிள்ளை இப்படி உட்கார்ந்திருப்பதை பார்க்க பொறுக்கவில்லை. அதனால் தான் அவசர செய்தியாக கொண்டு வந்தேன். உன் வேண்டுதல் ஒன்றை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.